அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நவம்பர் பதினான்காம் தேதியான இன்று இயக்குனர் லிங்குசாமி அவர்களின் பிறந்த தினம். அவரை பற்றி நான் எழுதிய பிறந்தநாள் வாழ்த்து கவிதை உங்கள் பார்வைக்கு. ஆனந்தம், ரன், சண்டைக்கோழி, பீமா, பையா, வேட்டை போன்ற வெவ்வேறு கதைக்களங்களை கொண்ட நல்ல திரைப்படங்களை எடுத்த ஐக்கு அதிகம் உள்ள இயக்குனர், சலவை தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கங்கள் என்கின்ற அருமையான பல ஹைக்கூ கவிதைகளை எழுதும் கவிஞர், வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, கும்கி, இவன் வேற மாதிரி, ரஜினி முருகன் போன்ற தரமான படங்களை தயாரித்த தயாரிப்பாளர், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களின் புகழை பரப்பி கொண்டிருக்கும் தலைச்சிறந்த மாணவன், செல்வத்தின் பயன் ஈதல் என்பதை வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் நல்லுள்ளம் கொண்ட நல்ல மனிதர், கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில் எனக்கு முன்பாக படித்த முன்னாள் மாணவர், எனக்கு சீனியர், பன்முகத்தன்மையோடும் இன்முகத்தன்மையோடும் தமிழ் சினிமாவில் திகழும் உலகம் புகழும் படைப்பாளி, குழந்தை தினத்தில் பிறந்த குழந்தை மனம் கொண்டவர், சமூக மேன்மைக்காக பல நல்ல மனிதர்களை லிங்க் செய்யும் இயக்குனர் லிங்குசாமி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை எனது குடும்பத்தார் சார்பாகவும் ரசிகர்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வாழ வேண்டும் பல்லாண்டு. அதுவே என் போன்ற ரசிகர்களுக்கு கற்கண்டு. Many more happy returns of the day sir. நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.